நான் எப்படி ரட்சிக்கப்படுவது? ரட்சிக்கப்படுவது என்றால் என்ன என்று உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அநேகர் சொல்வதை நீங்கள் கேட்டிருக்கலாம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறேன், ஒரு ஆலயத்தில் போய் கர்த்தரை ஆராதிக்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீ ரட்சிக்கப்படுவதற்கு அங்கும் இங்கும் அலைய வேண்டாம், காடு மலை என்று தேடி ஓட வேண்டாம், நீ காணிக்கை கொடுக்க வேண்டாம், நீ பெரிய காரியங்களை செய்ய வேண்டாம். ஆண்டவராகிய தேவன் ஒரு எளிய முறையை இலவசமாய் கொடுக்கிறார். என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்க வேண்டும். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு, இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார், இயேசு கிறிஸ்து எனக்காக இரத்தம் சிந்தினார், இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வத்தினுடைய பிள்ளை என்று நீங்கள் அறிக்கை பண்ணும் பொழுது, அவர் எனக்காக இந்த பூமிக்கு வந்து எனக்காக பாடுபட்டு எனக்காக இரத்தம் சிந்தி சிலுவையிலே மரித்தார் என்று உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் அறிந்து அதை வாயினால் அறிக்கையிடும் பொழுது, அதோடு கூட அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். ஆண்டவராகிய தேவன் சிலுவையிலே மரித்தார், அவர் அடக்கம் பண்ணப்பட்டார், அவர் மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பினார். அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அதாவது தேவாதி தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக சிலுவை சுமந்து நமக்காக அடிக்கப்பட்டு நமக்காக ஜீவன் தந்த அந்த இயேசுவை மூன்றாம் நாளில் உயிரோடு எழுப்பினார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ரட்சிக்கிறார். நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள். அந்த நாளிலிருந்து நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் உண்டாகிறது. உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நீங்கள் நித்திய ஜீவனை பெற்றவர்களாக இந்த பூமியிலே மனமகிழ்ச்சியாய் வாழலாம். அவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட்டு அவருடைய வருகையிலே நீங்கள் காணப்படலாம். இதுதான் ரட்சிக்கப்படுவது என்பதற்கு அர்த்தம். ஆனபடினாலே நீங்கள் இந்த காரியத்தை அறிந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாயினால் அறிக்கையிடுங்கள். உங்கள் இருதயத்திலிருந்து தேவன் அவரை உயிரோடு எழுப்பினார் என்று விசுவாசித்து நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்கு அர்ப்பணியுங்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆமேன், ஆமேன்.